ஏங்க இப்போ உடம்புக்கு பரவாயில்லையாங்க?
ஆமாம் சந்தி, இப்போ கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கு. ஆமாம், பூங்குடி எங்க?
அப்பா உடம்புக்கு எப்படிப்பா இருக்கு?
பரவாயில்ல மக்களே. முகம் எல்லாம் ஏன் அப்படி வீங்கி இருக்கு? ஏன் அப்பாக்கு ஏதாவது ஆயிரம்னு பயந்துட்டியோ?
நல்லா பயந்துட்டேன்ப்பா. ஆமாம், நேற்று ராத்திரிலேருந்து என்ன அழுக, ரெண்டு பேரும் அழுதுகிட்டே தான் இருந்தோம். ஆமாம், திடீர்னு என்னங்க ஆச்சு?
நீயும் வீட்டில் இல்லை, யாருமே வீட்டில் இல்லை. திடீர்னு கௌதமுக்கு ஃபோன் பண்ணேன், அவன் வந்தான். சும்மா தான் இருந்து பேசிட்டு இருந்தேன். டக்குன்னு ஒரு மாதிரி நெஞ்சு வலி மாதிரி வந்துட்டு. கௌதம் தான் உடனே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தான். பாவம், அவனை நல்லா பயந்துட்டான். கௌதம் எங்க?
எங்க ஹாஸ்பிட்டலில் தாங்க இருக்கான்.
ச்சே, எனக்கு இப்படி ஆக போய் கௌதமுக்கு கல்யாணத்தையே பார்க்க முடியாம ஆயிப்போச்சு. அம்மா, கல்யாணம் முடிஞ்சா? நல்லபடியா முடிஞ்சா?
இல்லைப்பா, கல்யாணம் வந்து டேட்டு மாற்றி வைக்கலான்னு மாற்றி வச்சிருக்கு.
ஷோ கடவுளே, கடைசி என்னாலே அந்த கல்யாணம் நின்ன மாதிரி ஆயிப்போச்சு. ஆமா, ராணி எங்க?
ஆ, எல்லாரும் வந்திருக்கு, வெளியே நிற்காவ.
ஏன் சாந்தி, ஏன் என்னாச்சு?
ஆமாம், இன்னும் என்ன ஆகணும்? உங்கள் தங்கச்சி என்ன சொல்லியா தெரியுமா? எம்மா இப்போ தானே டாக்டர் விளக்குனாங்க.
என்ன சொன்னா?
அதெல்லாம் வீட்டில் போய் சொல்லி, இங்கே வச்சா எல்லாத்தையும் சொல்ல முடியும்?
சொல்லு ராணி, என்ன சொன்னா?
அது ஒன்றும் இல்லைப்பா, அத்தை உடம்பு சரியானோன்னா எல்லாரையும் வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கன்னு சொன்னாங்க. அம்மா அதை தான் சொல்லக்கு வாய் எடுத்தாங்க.
கண்டிப்பா போயிடலாம்.
இன்னும் நீ அந்த வீட்டுக்கு போனான்டா ஐடியாவில் இருக்கிறியா? வெளியே வச்சு அவ உன்னை இப்படி சொன்ன அப்புறமும் நீ மறுபடியும் இப்படி சொல்லியா? திருந்தவே மாட்டா இல்லையா நீ? எம்மா மறுபடியும் கோவப்பட வைக்காதுங்க. அப்பாக்கு முன்ன வச்சு எதுவுமே அதிர்ச்சி தர மாதிரி சொல்லாதுங்கன்னு டாக்டர் இப்போ தானே விளக்குனாரு. ஆ சரி மக்களே, ஒரு நாள் வந்துடலாம் சரியா? இதை மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருங்க அப்பா கிட்ட. சரி சரி.
அம்மைய மூலம் என்னதான் பேசிச்சிருக்கிறிய?
இல்லைங்க, அவள் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்போ நீங்கள் கண்ணு முழிச்சு பார்த்த அப்புறம் தான் எனக்கே நிம்மதியாக இருக்குங்க. சரிம்மா, அப்பாட்ட பேசிட்டுருங்க, நான் வெளியே இருக்கேன்.
எப்பா, காலையிலேருந்தே எதுவும் சாப்பிடாம ஒரு வழியா ஒரு ஜூஸை மட்டும் எப்படியோ குடிச்சிட்டா. சந்தோஷமா இருக்கு. வேற ஏதாவது வேணுமா ராதிகா?
இல்லை, வேற எதுவும் வேண்டாம். நான் இனி கிளம்பட்டா? எங்கள் அம்மா என்ன தேடிக்கிட்டே இருப்பாவ.
நான் கிளம்புறேங்க.
கொஞ்ச நேரம் கூட இரு ராதிகா. நீ இருக்கிறதால தான் எனக்கு எந்த டென்ஷனுமே இல்லாமல் இருக்கு. சித்தப்பா வேற கண்ணு முழிச்சாங்களான்னு கூட எனக்கு தெரியல. நான் இன்னும் போய் பார்க்கறது கூட இல்லை.
அதாங்க, நீங்கள் போய் பாருங்க. அண்ணனும் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பான். நான் கிளம்புறேன். வேணா நான் நாளைக்கு கூட வந்து பார்க்குறேன் உங்கள் சித்தப்பாவை.
இவ்வளோ நேரம் இருந்துட்ட இல்லையா, கொஞ்ச நேரம் கூட இருந்துட்டு போயேன் ப்ளீஸ் ராதிகா.
ம் சரிங்க. ஹாஸ்பிட்டல் முழுக்க தேடி பார்த்துட்டேன். இவனையும் காணோம், கீதாவையும் காணோம். எங்கே போனான்னு தெரியலையே. இந்த லாயர் தம்பிக்கிட்ட கேட்டு பார்ப்போம். பார்த்தானா எடுத்தாராணி? தம்பி.
ஆ என்னக்கா?
இங்கே தலையில் தொப்பி வச்சுட்டு ஒருத்தர் திரிஞ்சாரு தெரியுமா?
யாருக்கா? ஆனந்த் கூட வந்தாங்களே, ஒருத்தர் ஒயிட்டா இருந்தார், இன்னொருத்தர் கோட்டு போட்டு தொப்பி வச்சிருந்தாரு, அவரா?
அட ஆமாம் தம்பி, அவரு தான். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன் பார்த்துக்க, அவரை காணலை. அதான் நீ இதில் தானே இருக்கியா, பேசிட்டு வேற இருக்கியா, கவனிச்சியோ என்னமோ பாத்தியா?
பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையக்கா.
ஏங்க.
என்ன ராதிகா?
ஏங்க, நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கிளம்புறேன்னு சொன்னார்ல, நீங்கள் கூட பைக்கு சாவி வந்து அரவிந்த் கிட்ட இருக்கு வாங்கிட்டு போக சொன்னீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாக்கா, அவர் தான் ஞாபகம் இருக்குக்கா. அவரு அவரை ஒய்ஃபை கொண்டு விட போயிருக்காருக்கா.
எது, அவன் ஒய்ஃபை கொண்டு விட போயிருக்கானா?
ஆமாக்கா, இப்பதான் போனாரு. நீங்க வேணா வெளியே போய் பாருங்க, நிக்கிறாங்களானே.
ஏ தம்பி, ஏ லாயர் தம்பி, நீ என்ன ஒரு கேஸ் வர முன்னாடியே ஜட்ஜ்மெண்ட்டை தப்பா குடிக்கியா?
ஏன்க்கா என்னாச்சு?
இங்க பாரு, இன்ன நிக்க இழுவ. ஏ இழுவ.
எங்கெல்லாம் தேடணுமா? செல்வானே கிடைச்சாரா எப்படி?
ஏக்கா சின்ன பொண்ணு, அவன் அவன் ஒய்ஃபை கொண்டு விட போயிருக்கானா இந்த லாயர் சொல்றாரு. என்ன இழுவ உளறியா? யாரு யாருக்கு ஒய்ஃபை கொண்டு விட போயிருக்கியா? அதான் உங்க குழந்தனாரு, அவன் ஒய்ஃபை கொண்டு விட போயிருக்கானாக்கா. அவ ஒய்ஃப்னு அப்ப நான் யாரு? நான் யாரு? நீ தான் ஒய்ஃபு. சின்ன பொண்ணு நீ சொல்லு.
நீ தான் ஒய்ஃபுமா?
எல்லாயரு நீ சொல்லு, நான் யாரு?
ஒய்ஃப்.
அது நீங்க செல்வா அண்ணன் ஒய்ஃப்.
நீ கொஞ்ச நேரத்துல ஜோடியையே மாத்திட்டியே, பக்குனி ஆயிட்டு. என் நெஞ்சே வெடிச்ச போல ஆயிட்டு.
அது அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அங்கங்க சுத்திட்டு இருந்ததால அவரோட ஒய்ஃப் அவங்க தானே நான் நினைச்சிட்டேன்க்கா. சத்தியமா எனக்கு தெரியாது நீங்க தான் அவரோட ஒய்ஃபு. நீ
பாருங்கக்கா, அப்ப அவன் அவ கூட எவ்வளவு க்ளோஸா பழகுனதால மூணாவது மனுஷன் இந்த லாயருக்கு கூட அவதான் அவனோட ஒய்ஃப்னு தெரிஞ்சிருக்கு. அவன் ஒய்ஃப்னா நான் யாருக்கா? யார் என்ன சொன்னா என்ன உமா, நீ தான் செல்வாவோட ஒய்ஃபு. அவன் எல்லாருக்கிட்டையும் அவள இல்லையா ஒய்ஃப்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு நான் லைஃபே இல்லாம பண்றேன். நீங்க பண்ண குழப்பம் பாருங்க.
வந்துரு ராதிகா, போயிடலாம், பிரச்சனை பெருசாயிரும் போல இருக்கு.
என்னக்கா எனக்கு மட்டும் இப்படி சோதனை வருது? விடு உமா, இதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆக்கலாமா? செகண்ட் ஃப்ளோரில் கேண்டீன் இருக்குண்ணா. நான் என் லைஃப்பை பற்றி பேசிட்டு இருக்கேன், நீ தின்னியதை பற்றி சொல்லிட்டு இருக்கியா?
ஆமா உமா வா, சுட சுட சமோசா பொடியா.
ஏன் சின்ன பொண்ணு, நீயும் இவ கூட சேர்ந்து என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்க? வரியனா வா இழுவ, இல்லைன்னா சமோசா ஆறிடும், அவ்வளோதான் சொல்லுவேன். வரியா இப்படி? அடச்சி போயிரு பார்த்துக்க. நீ தள்ளி போன சின்ன பொண்ணு, அவ பேசிக்கிட்டு வருவா. எங்க அவனும் போயிட்டானா? அவனும் போனான், அவளும் போனாள். என்ன மட்டும் ஜோடி மாத்தி சொல்லிட்டானே. இந்த பரோட்டா மண்டைனையும் காணல. ஒருவேளை மஞ்ச மண்டையை கூட்டிட்டு வீட்டுக்கு தான் போயிருப்பானோ, கொண்டு விட்டுட்டு வருவானோ? இன்னைக்கு வரட்டு, அவங்கிட்டயே கேக்கி உன் ஒய்ஃபு யாருன்னு கேட்டு இந்த லாயரை கரெக்டாக தெளிவுபடுத்திடி. எனக்கு நீ ஏன் வருமா பிரச்சனைன்னு தெரியலையே. சுற்றி சுற்றி எல்லா பிரச்சனையும் என்கிட்டே வருதே, நான் என்னத்தை செய்வேன்? என்னக்கா அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க வரேன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன ஆளையே காணல? நானும் நீங்கள் வருவீங்க வருவீங்க நிறைய நேரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்தேன்க்கா. ஃபோன் அடிக்கவும் பேலன்ஸ் இல்லை பார்த்துக்கோங்க, அதான் ஃபோன் அடிக்கலை. நீங்கள் ஏக்கா வரல? நீ வேற கீதா, நான் அன்னைக்கு உன் கூட வரணுன்னு தான் கிளம்புனேன் பார்த்துக்க. என்னன்னு தெரியல, என் பிள்ளை ஒரே அழுக. அந்த லிவிய சொன்னவ பிள்ளை வேற அழுதுட்டுருக்கு, நீ இப்போ ஹாஸ்பிட்டல் போண்டா நாளைக்கு ஏதாவது போய் பாருன்னு சொன்னவ. வாங்கிட்ட சொல்லலான்னா எனக்கு ஃபோனில் பேலன்ஸ் இல்லை, அதனால தான் வரல பார்த்துக்க. ஓ அப்படியாக்கா, சரி சரி, நான் அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். பஸ் ஸ்டாப்பில் நிற்கும்போது செல்வா போனான். உடனே அவனும் ஹாஸ்பிட்டலில் போகிறேன்னு தான் சொன்னான். அவன் பைக்லேயே போயிட்டு வந்துட்டேக்கா. நீங்கள் வராததும் ஒன்றும் நல்லது தான். இல்லைன்னா நான் செல்வா பைக்லேயும் போயிருக்க முடியாது பாருங்க. ஆமாம் ஆமாம், ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் கண்ணு முழிச்சாரா எப்படி தெரியுமா? நான் போய் பார்க்க போயிருந்தேன் இல்லைக்கா. அந்த நேரம் யாரையும் உள்ள விடலை பார்த்துடுங்க. இன்னும் சுயநினைவு ஒன்றும் வரலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாவ. ராணிக்கா லட்சுமி அக்கா எல்லாம் யாரும் வந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல இல்லையா? ஆமாம் ஆமாம், காலையில் பாலும் பூ மாதிரி தான் ஊற்றி தந்தா. அந்த பிள்ளை எல்லாம் ராணியக்கால வீட்டில் தான் இருக்குது. ராணியக்காலுக்கு மூலம் தான் சமைச்சு கொடுத்து பார்த்துக்கிட்டே அளவு போல. இன்னும் வீட்டுக்கு வந்த பாடு இல்லை. ம் ஆமாக்கா, இன்னும் கண்ணு முழிக்கலன்னு தான் நினைக்க பார்த்துக்கிடுங்க. ம் ம் சேர்ந்துட்டாலும் இல்லையா? இனி கதை பேசுறதுக்கெல்லாம் நம்மளை எதிர்பார்க்க மாட்டாளுவ. இல்லைன்னா ஒருத்தி எடுத்து ஒருத்தி நம்மக்கிட்ட சொல்லி நம்மக்கிட்ட ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தாளுவ. இப்போ பாரு, நம்மளை விட்டுட்டு அவ்வளோ ரெண்டு க்ளோஸாக இருந்து பேசிகிட்டு இருக்காளுவ. நல்லதுக்கே கிடையாது. ம். என்ன புஷ்பாக்கா வந்துட்டு அப்படியே நிற்கிறீங்க? வா புஷ்பா, என்ன இந்த பக்கம்? இல்லைக்கா, என் மோளுக்கு டியூஷன் ஃபீஸு கட்டணுமா, அதான் எவ்வளோ ரூபான்னு போய் கேட்டுட்டு வர போனேன். அங்கே போன இடத்துல டியூஷன் டீச்சரையும் காணலை, அதான் திரும்ப வரேன். நம்ம ஊரில் டியூஷன் ஃபீஸ் எவ்வளோக்கா வாங்குறாங்க? நான் அந்த வனித்தாள்கிட்ட தான் விடியும் கீதா, 500 ரூபா வாங்கிய பார்த்துக்க. ஓ அப்படியா? ஏக்கா, இனி அடுத்த வருஷத்துலேருந்து உங்கள் பிள்ளைங்களை ஏன் வீட்டை விடுங்கக்கா, நான் டியூஷன் சொல்லி கொடுக்குறேன். அந்த காசை நீங்கள் என்கிட்ட கொடுங்க. ஆ, இவியல்கிட்ட ஒரு கேட்டுட்டு சொல்லி கீதா. ஆமாம், அந்த பூங்கொடிக்கு அப்பா என்னாச்சா? கல்யாணம் எல்லாம் என்ன என்ன பண்ண போகிறா அவ்வளோ ஏதாவது தெரியுமா? அதை பற்றி தான் அவ பேசிகிட்டு இருந்தோம், நீ ஏன் வந்துட்டா? நீ பார்க்க போனியா என்ன? நான் எல்லாம் பார்க்க போகலக்கா, யார்கிட்டயாவது கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டே பார்த்துடுங்க. எப்படி அந்த ஆள் கண்ணு முழிச்சிட்டாரா? அதுதான் ஒன்றும் தெரியலம்மா. இனி ஆஸ்பத்திரி போனவி யாராவது வந்தால் தான் தெரியும் பார்த்துக்க. கல்யாண வீடெல்லாம் எப்படி இருக்கோ? ஆமாம், இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது. அவ பார்வதி நல்லா தான் ரூபா செலவு பண்ணி கல்யாணத்தை கிராண்டாக எடுக்கணும்னு நிறைய கடன் வாங்கியிருக்கியா. இனி எப்படி தான் கடத்தை மூட்ட போகிறாளோ. நான் அந்த அக்கா. ஏ பரிமளக்கா, ஏ பரிமளம். யாருக்கா அது? பார்வதிக்க பக்கத்து தெருவு தான். ஏமா கூப்பிட்டா? பரிமளாக்கா, கல்யாண வீட்டெல்லாம் என்ன நிலைமையில இருக்கு? என்ன நிலைமையில இருக்கான்? ஆள் ஒன்றும் இல்லாமல் அப்படியே வெறிச்சோடி கடந்து மற்றவ தான் இருந்து அழுதுகிட்டு இருந்தா. ச்சே பாவம் பத்தியலாக்கா, நிறைய ரூபா கடன்லாம் வாங்கியிருப்பா இல்லையா? அதான் இனி எப்படிடா கடத்தை மூட்டோன்னு நினச்சி அழுதுருப்பா. யாரு? பார்வதி. அவ கடன் வாங்கினா நீ பார்த்தா? நீ வேற பாத்திமா, ஒரு பைசா கடன் கிடையாது. என்னக்கா சொல்றிய? அவ ரொம்ப வசதியெல்லாம் கிடையாதே, கல்யாணத்துக்கு நிறைய கடன் வாங்கியிருப்பா, உங்கள்கிட்ட எல்லாம் வட்டி வாங்கியிருப்பா இல்லையா? அந்த கதையை ஏமா கேட்டு ஏன் வயிற்றுச்சல கொட்டியா? அவளாம் கொஞ்சம் ரூபா வாங்குவான்னு நானே நிறைய பேர்ட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன். மருமக வீட்டில் ரொம்ப வசதியாமே, ஒரு பைசா அவ்வளோ கடன் கிடையாது, எல்லா பைசாயும் கையில் அவன் தான் கொடுத்துருக்கான். ஓ அப்படியாக்கா? நம்மக்கிட்ட கடன் ஏதாவது வாங்கினானா நமக்கு கொஞ்சம் வட்டி பைசா அது இது வரேன்னு நானும் கொஞ்சம் ஆசைப்பட்டேம்மா.
ஒரு பைசா வாங்கலை பார்த்துக்க. ஓ அப்படியாக்கா. இனி கல்யாணம் எல்லாம் எப்போமா ஏதாவது தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியலம்மா. ஆனால் பந்தலெல்லாம் போட்டது போட்ட மாதிரியே அப்படியே கிடக்குது. சரிம்மா, எனக்கு இதில் ஒரு ஆளை பார்க்கணும், போகிறேன். பையன் வீட்டில் வசதி உண்டுதாக்கா சொல்லியாவ. பையன் என்னவோ? அவன் லாயராமே. ஓ அப்படியா, சரி சரி, அப்போ ரொம்ப வசதியாக தான் இருக்கும் போல. பாரு, இங்கே ஒரு திடிக்கலை, அவகிட்ட நாலு வார்த்தை பேசணுமே எடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அவளோளுக்குள்ளே பேசியாவ, அவளோளுக்குள்ளே சிரிச்சியாவ. ம் இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடாது இல்லையாக்கா. சரி கீதா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இன்னொரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுறேன், வந்தாளா என்னன்னு. ஆ சரிக்கா, நீங்கள் பின்ன போங்க. இருந்தாலும் இது ரொம்ப தான் ஓவரா இருக்குல்ல கீதா. ஆமாக்கா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.